லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2336வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 9ஆம் பத்திலே வரக்கூடிய 9ஆம் திருமொழியினுடைய 5வது பாசுரம், 885வது பெரிய திருமொழி பாசுரம், திருமாலிருஞ்சோலை பாசுரத்திலே 15வது பாசுரம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 885வது பெரிய திருமொழி பாசுரத்தை சேவிக்கலாம். தானவன் வேள்வி தன்னில் தனியே குரலாய் நிமிர்ந்து வானமும் மண்ணகமும் அளந்த திஜிவிக்கிரமன் தேனமர் பூம்பொழில் சூழ் திருமாலும் ஜோலை நின்ற வானவர் கோனை இன்று வணங்கி தொழ வள்ளல் கொலோ. வள்ளல் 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 கொலோ. தானவன் என்றால் அசுரன். பிரகலாதனுடைய பேரனான மகாபலி சக்கரவர்த்தி தன்னை மிஞ்சி தானம் செய்வதற்கு ஒருவருமே இல்லை என்று அகந்தை கொண்டான். அந்த அகந்தையின் காரணமாக அவன் வேள்வியை செய்து யார் எதை கேட்டாலும் கொடுப்போம் என்று சபதம் செய்து வேள்வியை நடத்தலாம். அவனுடைய வேள்வியினுடைய வீரியம் கண்டு தேவர்கள் அஞ்சி நடுங்க ஏற்கனவே பலம் மிக்கவனாக இருக்கிறான். இவன் பிரகலாதனின் பேரு வேறு, பேரன் வேறு. இவன் வளம் பெற்றால் நலம் பெற்றால் நமக்கு கேடு உண்டாகுமே என்று பிரார்த்திக்க, அவர்களை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காகவும் தன்னுடைய பக்தனான பிரகலாதனுடைய பேரனுக்கு அகந்தையை அழிக்க வேண்டும் என்பதற்காகவும் பெருமாளே தனியாக வந்தான். பெரிய படையோடெல்லாம் வரல, அதுவும் ரொம்ப உயரமாகவும் வரல, குள்ளமாக வந்தான். வந்தவன் 3 அடி நிலம் கொடுன்னு தன் காலால் கேட்கிறான். ஆச்சாரியன் சுக்கராச்சாரியான் மறுக்கிறான். மகாபலி, இது ஏதோ சூது இருக்கிறது. வந்தவனோ குள்ளமாக இருக்கிறான். மனிதன் என்றால் ஆசை இல்லாமல் இருக்காது. வந்தவனோ 3 அடி நிலம் கேட்டான். அது நீ என்னவோ சொல்கிறாய், ஒரு நாட்டையே கொடுக்கிறேன் என்கிறாய், ஒரு வீட்டை கொடுக்கிறேன் என்கிறாய், ஒரு காட்டை கொடுக்கிறேன் என்கிறாய், ஆயிரக்கணக்கான பசுக்களை கொடுக்கிறாய் என்கிறாய், யானைகளை கொடுக்கிறேன் என்கிறாய், ஆள்பலம் திரைத்து தருகிறேன் என்றாய். ஆனால் அவனோ பிடிவாதமாக 3 அடி நிலம் வேண்டும் என்று கேட்கிறான். சரி, கேட்டதுதான் கேட்டான். உன்னுடைய பாதத்தால் அளந்து கேட்கலாம் அல்லவா? கேட்கவில்லை, தன்னுடைய பாதத்தால் என்று கேட்கிறான். நீ அவனை குள்ளன் என்று எடை போடாதே, இது ஏதோ சதி இருக்கிறது, எனக்கு தெரிந்து மகாவிஷ்ணு தான் வந்திருக்கிறார். வந்தவன் வாமனன் அந்தணனே அல்ல, பிரம்மச்சாரியே அல்ல, அவனுடைய மார்பிலே ஒளிந்து கொண்டிருக்கிறாள் பிராட்டியார், நான் பார்த்து விட்டேன். எப்படி பார்த்தாருன்னா, மறைச்சின்னு வராராம் பெருமாள் மார்பை மூடிக்கிட்டு. அகலையில்லேன் என்று எப்போதும் பிரியாமல் இருக்கக்கூடியவள், தான் இருக்க இடமே செல்வத்தோடு நிறைந்திருக்கக்கூடிய இடம், தன்னை விட செல்வம் படைத்தவன் எவனுமே கிடையாது. தான் இருக்கிற இடத்திலே செல்வம் நிறைத்திருக்கும் என்றால் தன்னுடைய கணவன் போய் யாருக்கிட்ட கையேந்த போறானோ அவன் யாருன்னு பார்க்கறதுக்காக மகாபலியை பார்த்தாங்களாம். அதை சுக்கராச்சாரியார் கவனிச்சிட்டார். வந்தவன் அந்தணன் அல்ல, பிரம்மச்சாரி அல்ல, உன்னை அழிப்பதற்காக வந்திருக்கிறான், எனவே அவன் கேட்பதை கொடுக்காதே. தானமாக இருந்தாலும் தர்மமாக இருந்தாலும் நம்முடைய உயிருக்கு ஆபத்து வரும் என்றால் அது மீறலாம் என்று சொல்லி பார்க்கிறான். ஆனால் எதற்கும் ஒத்துக்கொள்ளவில்லை மகாபலி. கொடுத்தே தீருவேன் என்கிறான். தன்னுடைய மகளை தன்னுடைய மனைவியை அழைக்கிறான், தானம் கொடுக்க சொல்கிறான். தான பாத்திரத்தினுடைய வாயினை வண்டூர் எடுத்து சுக்கராச்சாரியன் ஆக்கிரமித்துக் கொள்ள தன்னுடைய தர்பை பிள்ளை எடுத்து அந்த கமண்டலத்தினுடைய கூர்மையான வாயிலை குத்து அதில் கண்ணில் அடிபட்டு சுக்கிரன் பறந்தோடி போக தானம் பெற்றான். பெற்ற தானத்தை பெற்ற உடனே 3 உலகமையும் அளக்கக்கூடிய விண்ணகமும் மண்ணகமும் எல்லா உலகமும் அளக்கக்கூடியவனாக திருவிக்கிரமனாக மாறி எல்லா இடத்தையும் அளந்து விட்டான் என்று இருந்த பெருமாள் தான் இங்கே எங்கே தேன்கள் வண்டுகள் சூழப்பெற்ற தேன்கள் நிறைந்திருக்கிற அழகான பூம்பொழில்கள் இருக்கக்கூடிய இந்த திருமாலிருஞ்சோலையில நின்று கொண்டிருக்கிறான்.
தேவர்களுடைய தலைவன் அவன். அவனை வணங்கி தொழுவதற்கு என்னுடைய மகள் சென்றிருக்கிறாள். அவள் அந்த அனுபவத்தை பெறுவாளோ, பெருமாளை தொழுவாளோ, தொழ முடியுமோ அவளால் என்று விசனப்படுகிற மற்றொரு பாசுரம். ஏற்கனவே சொன்னது போல இந்த 9ஆம் பத்தினுடைய 9ஆம் திருமொழி முழுவதும் முதல் 9 பாசுரங்கள் தாயானவள் தன்னுடைய மகளானவள் பெருமாளை சேர்ந்தாளோ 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 என்று வருத்தப்படுகிற பாசுரங்கள். 10வது பாசுரம் பலன் சொல்லி தலை கட்டுகிற போது சேர்ந்து விட்டாள், என்னுடைய பெண்ணானவள் திருமாலிருஞ்சோலை நின்று அழகனை சேர்ந்து விட்டாள் என்று ஒப்புக்கொள்கிற பாசுரம். அந்த வகையிலே இந்த 5வது பாசுரத்திலும் ஓங்கி உலகளந்த அந்த உத்தமனை தாழ் வணங்க பெற்றாளோ இவள் என்று தாய் கலங்கி பேசிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். தானவன் வேள்வி தன்னில் தனியே குரலாய் நிமிர்ந்து வானமும் மன்னகமும் அளந்த திஜிவிக்கிரமன் தேனமர் பூம்பொழில் சூழ் திருமாலிருஞ்சோலை நின்ற வானவர் கோனை இன்று வணங்கி தொழ வல்லல் கொலோ. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யார்த்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.